வாழ்வாதாரம் தேடி வருடம்தோறும் கண்டம் விட்டு கண்டம் இடம்பெயர செய்யக்கூடிய பறவைகளின் வியத்தகு பயணத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பல வகை பறவைகள் வசதியான வாழ்வாதாரம், உணவு, இனப்பெருக்கம் போன்ற காரணங்களுக்காகத்தான் தாம் இருக்கும் இடத்தை விட்டுட்டு வானில் வந்து பல்லாயிரக்கணக்கான மைல்கள் பறந்து வேறிடம் செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறது. உச்சபட்ச உஷ்ணம் மற்றது குளிரான சீதோஷ்ண நிலைகளை வந்து தாக்கு பிடிக்க முடியாத காரணத்தினாலேயே இவை வந்து இடப்பெயர்ச்சியை வந்து மேற்கொள்கிறது. பூமியின் வடபகுதியில் பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க செயல்பாடுகளை முடிக்க விரும்பும் பறவைகள் வசந்த காலத்தில் வடக்கு நோக்கி பறக்கிறது. காரணம் பார்த்தீங்கன்னா கூடு கட்டி குஞ்சு பொரிப்பதற்கான வசதி அங்கும் வந்து வாழ்ந்து வரும் அதிகளவான பூச்சி புழுக்கள் மற்றது பூத்து குலுங்கும் செடிகள் போன்ற சாதகமான சூழ்நிலையே ஆகும். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா குளிர்காலம் ஆரம்பிக்கையில் வந்து உணவு தட்டுப்பாடு ஏற்படும். அப்போது அவை சூடான தென் பகுதியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். சீசனுக்காக இடம்பெயரும் சில வகை பறவைகள் பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டிக் டெர்ன். இந்த பறவை பார்த்தீங்கன்னா இது கடல் பறவைன்னு சொல்லுவாங்க. நீண்ட இறக்கைகள் அதிக தூரம் வந்து பறப்பதற்கு உதவி புரிபவை. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஆர்டிக் சர்க்கிளில் இருந்து அண்டார்டிக் கடற்கரையை வந்து அடைய 25,000 மைல்கள் வரை பறக்கிறது. அட்லாண்டிக் பெருங்கடலை சுற்றி செல்ல வேண்டியிருக்கிறதால வட அரைக்கோள பகுதியில் புறப்பட்டு தென் அரைக்கோள பகுதியை அடையும் முன் இது 2 கோடை காலத்தை வந்து வானத்தில் பறந்தே கழிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூபி நிற கழுத்துடைய கம்மிங் பேர்ட். இந்த சிறிய ஒரு வகை பறவை ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி செய்ய தவறுறது இல்லையா. இது வந்து வட அமெரிக்காவிலிருந்து மெக்சிகோ வளைகுடாவை கடந்து மத்திய அமெரிக்காவுக்கு இடம்பெயரும். இதன் வலுவான தசைகளும் சுறுசுறுப்பான இறக்கைகளும் பார்த்தீங்கன்னா இதற்கு சிறந்த முறையில் பறந்து செல்ல உதவுகிறது. நடுவில் எங்குமே நிற்காமல் 500 மைல் தூரம் பறக்கிறது. இடையில எங்கும் வந்து தங்கக்கூடிய வசதியோ உணவோ வந்து கிடைக்க வாய்ப்பில்லாததால் இடப்பெயர்ச்சியை வந்து ஆரம்பிக்கும் முன் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு தேன் மற்றது பூச்சிகளை உட்கொண்டு உடல்ல வந்து கொழுப்பின் அளவை அதிகரிக்க செய்து கொள்ளுமாம். இதன் உறுதியான தன்னம்பிக்கையும் சகிப்பு தன்மையும் தான் இதற்கு கூடுதல் பலம்னு சொல்லலாம். அடுத்தது வந்து ஒயிட் ஸ்டார்க். நீண்ட கால்களும் அகலமான இறக்கைகளும் உடைய பறவை இது. ஒவ்வொரு வருடமும் வந்து இது யூரோப்பில் இருந்து ஆப்பிரிக்காவுக்கு வந்து குளிர்காலத்தில் இடம்பெயர்வது உண்டு. இதன் பயணம் பார்த்தீங்கன்னா மலை சரிவுகள், பாலைவனம், சதுப்பு நில காடுகள் என பல நிலைகளை கடந்து செல்லக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடப்பெயர்ச்சிக்கு பாரம்பரிய வழிகளையே வந்து பின்பற்றுமா. அதில் ஓய்வெடுக்கவும் விருப்பமான உணவுகளை வந்து பெறவும் வாய்ப்புண்டு. இவ்வாறு நீண்ட பயணத்திற்கு இடையே தான் இரை வந்து கிடைப்பது பெரும் பாக்கியம் எனலாம். அந்த இரை மூலம்தான் கிடைக்கக்கூடிய அந்த சக்தியை சேமித்து தென்பகுதிக்கு செல்லவும் பிறகு அங்கிருந்து மீண்டும் வடக்கே பயணிக்கவும் உபயோகிக்கும் திறமைசாலி.
மேலும் வெது வெதுப்பான காற்றின் இழுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சறுக்கி கொண்டு சக்தியை வந்து செலவழிக்காமல் பயணிக்கவும் இதற்கு தெரியுமா. உயிர் வாழ்வதற்கு உலகின் எந்த பகுதிக்கு கூட சென்று திரும்ப தயாராக இருக்கக்கூடிய பறவை இனம் உண்மையிலேயே உயர்ந்தவை தான். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.